அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்கத்தினர் கூறியபடி இருபது பணைய கைதிகளையும் விடுதலை செய்திருக்கின்றார்கள். பணைய கைதிகள் அனைவரும் அவர்களுடைய வீடுகளுக்கு சென்றடைந்திருக்கும் சூழ்நிலையில் இரண்டாயிரம் பாலஸ்தீன கைதிகளும் இஸ்ரேலிய சிறைகளிலிருந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்து எகிப்தினுடைய தலைநகரில் முக்கியமான காசா உச்சி மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருந்த போது குண்டு வெடிப்பு இடம்பெற்று மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்தில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களினுடைய தொகுப்பை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசா போர் நிறுத்தம் குறித்து ஏற்கனவே பல காணொலிகளில் பேசியிருந்தோம். இந்த சூழலில் பணைய கைதிகள் இருபது பேரை தங்கள் பிடியிலிருந்து ஹமாஸ் இயக்கம் இன்றைய ஒரே நாளில் முழுமையாக விடுவித்திருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் முதல் கட்டமாக ஏழு கைதிகளும் இரண்டாம் கட்டமாக பதிமூன்று கைதிகளும் விடுதலை செய்யப்பட்டு சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்ட பின்னர் அவர்கள் இஸ்ரேலை வந்தடைந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இஸ்ரேலியர்களால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இஸ்ரேலியர்களும் இதற்காக மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவுக்கும் மற்றும் இதில் மத்தியஸ்தம் செய்தவர்களுக்கும் நன்றியை தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு சென்றிருந்தார். அது தொடர்பான விடயங்களையும் இதற்கு முன்னே அகிலம் காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். இந்த சூழலில் இஸ்ரேலிய பணைய கைதிகள் அவர்களுடைய விடுதலை, அவர்களுடைய துயரங்கள் குறித்து மிகப்பெரிய அளவில் பேசியிருக்கக்கூடிய மேற்கத்திய ஊடகங்கள், மேற்குலக நாடுகளினுடைய ஊடகங்கள், ஐரோப்பிய ஊடகங்கள் இரண்டாயிரம் பாலஸ்தீன கைதிகள், அதில் இருநூற்றி ஐம்பது கைதிகளை தவிர ஏனையவர்கள் நிராயுத பாணிகளாக எந்த ஒரு காரணமும் இல்லாமல் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படாமல் வழக்கு தாக்கல் செய்யப்படாமல் இஸ்ரேலின் சிறை கொட்டடிக்குள் வாடிக்கொண்டிருந்தவர்களும் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் குறித்து அதிகமாக பேசவில்லை என்பதுதான் ஒரு வருத்தமான விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலியர்களுக்கு இஸ்ரேலிய பணைய கைதிகள் எவ்வளவு முக்கியமோ அதே போல பாலஸ்தீன மக்களுக்கும் அவர்களுடைய அன்புக்குரியவர்கள் எந்த காரணமும் சொல்லப்படாமல் இதுவரை இஸ்ரேலிய சிறைகளில் வாடிக்கொண்டிருந்தவர்கள் அவ்வளவு தூரம் அவர்களுக்கு முக்கியமானவர்கள் என்பதை அங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய நிகழ்வுகள் பல காண்பித்திருக்கின்றன. இஸ்ரேலிய பணைய கைதிகள் அவர்களுடைய விடுதலை, அதன் பின்னரான காட்சி பதிவுகள், அவர்களுடைய குடும்பத்தினரின் நெகிழ்ச்சி தருணங்களை பல மேற்கத்திய ஊடகங்கள் வெளியிட்டுள்ள சூழ்நிலையில் பாலஸ்தீன கைதிகள் விடுதலையின் பின்னர் அவர்களை வரவேற்பதற்காக கடல் போல மக்கள் வெள்ளம் கூடியிருக்கின்றார்கள்.
இரண்டாயிரம் கைதிகள் விடுதலை செய்திருக்கின்றார்கள். பலர் அவர்களுடைய குழந்தைகள் இரண்டு மூன்று வயசாகும் போது கைது செய்யப்பட்டவர்கள், அவர்களுடைய குழந்தைகளே மிக பெரிய அளவுக்கு இளைஞர் ஜோதிகளாக மாறியிருக்கின்றார்கள். அது தொடர்பான ஒரு காணொலி பதிவு கூட வெளியாக இருக்கின்றது. ஒரு சிறுமி தன்னுடைய மூன்று வயதில் தன்னுடைய தந்தை இஸ்ரேலிய படைகளால் கடத்தி செல்லப்பட்டு சிறை வைக்கப்படுகின்றார். அவர் இருபது ஆண்டுகளின் பின்னர் விடுதலை செய்யப்படுகின்றார். இருபத்தி மூன்று வயதில் அந்த இளம் ஜுவதியாக இருபது ஆண்டுகள் கழித்து இஸ்ரேலிய சிறையிலிருந்து வெளிவரக்கூடிய தன்னுடைய தந்தையை அந்த சிறுமியாக இருந்து யுவதியாக மாறியிருக்கக்கூடிய இளம்பெண் நெகிழ்ச்சியோடு கட்டியணைக்கக்கூடிய காட்சிகள் கூட வெளியாக இருக்கின்றன. எனவே இந்த இஸ்ரேல் பணைய கைதிகளின் விடுதலை என்பது ஒருபுறம் இருக்க, இஸ்ரேல் பணைய கைதிகளுக்கு ஈடாக ஒப்பந்தத்தில் விடுவிக்கப்பட்ட பாலஸ்தீன கைதிகளின் உடைய கைதுகள் அவர்களுக்கு பின்னாலும் மிகப்பெரிய கதைகள் இருப்பதை அங்கே இருக்கக்கூடிய தருணங்கள் நிகழ்ச்சியாக காட்டுகின்றன. மேற்கு கரை ரம்லாவில் இவ்வளவு துயரங்கள் துன்பங்கள் பாலஸ்தீன மக்கள் மீதான அடக்குமுறைகளை கடந்து அந்த கைதிகளை வரவேற்பதற்காக மிகப்பெரிய அளவில் எழுச்சி அடைந்து மக்கள் ஆரவாரத்தோடு ஆர்ப்பரித்து வரவேற்றிருக்கின்றார்கள். அவர்களை கொண்டு வரக்கூடிய பேருந்துகள் வரும் பொழுது அவர்களை கட்டி அணைத்து மக்கள் வெளியே செல்லக்கூடிய காட்சிகள் கூட தற்போது வெளியாக இருக்கின்றன. இவை எல்லாமே இந்த பணைய கைதிகள் விடுதலை என்பது இஸ்ரேல் தங்களுடைய பணைய கைதிகள் குறித்து எவ்வளவு தூரம் பேசினார்களோ, ஆனால் பாலஸ்தீன கைதிகளை அவர்கள் சிறைகளில் மிக கொடூரமான முறையில் துன்புறுத்தல் செய்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளை கூட பல பாலஸ்தீன கைதிகள் ஊடகங்களிடம் தெரிவித்திருக்கின்றார்கள் என்பதும் ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கின்றது. எது எவ்வாறு இருப்பினும் கைதிகள் விடுதலை செய்யப்பட்டமை இரண்டு தரப்பிலும் ஒரு மகிழ்ச்சியான விடயம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாலஸ்தீன கைதிகளின் உடைய விடுதலை, இஸ்ரேலிய கைதிகளின் விடுதலை என்பதற்கு அப்பால் எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவில் தற்பொழுது காசா அமைதி உச்சி மாநாடு ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்க திரு டொனால்ட் ட்ரம்ப் உள்ளடங்கலாக பிரிட்டனுடைய பிரதமர் ஸ்டார்மர், பிரான்சினுடைய அதிபர் மேக்ரோன், இத்தாலியினுடைய பிரதமர் மற்றும் பல்வேறு துருக்கியினுடைய ஜனாதிபதி எர்டோகன், சவுதி அரேபியாவின் உடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர், ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர், எகிப்தினுடைய ஜனாதிபதி எல் சிசி என்பவர்கள், எகிப்தின் ஜனாதிபதியும் டொனால்ட் ட்ரம்பும் இணைந்து தலைமை தாங்கும் காசா அமைதி உச்சி மாநாடு தற்போது ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த உச்சி மாநாட்டுக்காக உலக நாடுகளின் தலைவர்கள் எல்லாம் எகிப்தில் ஒன்று கூடி இருக்கின்ற பொழுது எகிப்தின் தலைநகர் கெய்ரோவுக்கு அருகே மிகப்பெரிய குண்டுவெடிப்பொன்று இடம்பெற்று அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. பேச்சுவார்த்தை நடைபெறும் இடத்திற்கு அருகாமையில் இல்லை என்று சொன்னாலும் இந்த குண்டுவெடிப்பு எகிப்தின் தலைநகர் கெய்ரோவில் இடம்பெற்ற பகுதி மிக முக்கியத்துவம் வாய்ந்த அரசு அலுவலகங்கள், அரசு கட்டிடங்கள் அமைந்துள்ள பகுதிக்கு மிகவும் அருகாகவும் எகிப்தினுடைய இராணுவ பிரதான முகாம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியிலும் இந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றிருப்பதாகவும் இந்த சம்பவங்கள் குறித்து எகிப்திய ஊடகங்கள் அமைதி காத்து வந்தாலும் கூட, ஏனெனில் அங்கு காசா அமைதி உச்சி மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது இந்த சம்பவம் குழப்பத்தை ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக அமைதி காத்தாலும் கூட சமூக ஊடகங்களில் வெடிப்பு சம்பவம் தொடர்பான புகைப்படங்கள் தீப்பற்றி எரியக்கூடிய காட்சிகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, குண்டு வெடிப்பு இடம்பெற்று பல கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய வீடுகளின் ஜன்னல்கள் கூட உடைத்து வீசப்பட்டிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஒரு இடத்தில் குண்டுவெடிப்பு இடம்பெற்று பல கிலோமீட்டர்களுக்கு வெளியே ஜன்னல்கள் உடைத்து வீசப்படுவதாக இருந்தால் அது ஒரு மிக சக்தி வாய்ந்த குண்டுவெடிப்பு என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த குண்டுவெடிப்பு எங்கு துல்லியமாக இடம்பெற்றிருக்கின்றது, இதில் என்ன சேத விவரங்கள் ஏற்பட்டிருக்கின்றன, யாருக்காவது உயிரிழப்புகள் காயங்கள் இடம்பெற்றிருக்கின்றதா என்ற விவரங்கள் இன்னமும் தெரியவில்லை என்பதையும் நாங்கள் குறிப்பிட்டாக வேண்டும். ஆனால் இந்த காசா அமைதி உச்சி மாநாட்டையும் காசாவினுடைய அபிவிருத்தியையும் காசா மக்களுக்கு மீண்டும் ஒரு சுதந்திரமான வாழ்க்கை கிடைக்கக்கூடாது என நினைப்பவர்கள் யாரும் இதை நடத்தியிருக்கலாமா என்று ஒரு மிகப்பெரிய சந்தேகமும் எழுகின்றது. ஏனெனில் இந்த சம்பவங்கள் நடைபெற்றிருக்கக்கூடிய விடயங்களை பார்க்கின்ற பொழுது இது நிச்சயமாக காசா அமைதி ஒப்பந்தத்தை பிடிக்காதவர்கள் அல்லது இதை குழப்ப வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் யாராவது செய்திருக்கலாம் என்று சாரப்பட பல கருத்துக்கள் வெளியாக இருக்கின்றன. இதை மறுப்பதற்கும் இல்லை. ஏனெனில் அமைதி காசா அமைதி மாநாட்டில் காசாவுக்கு ஆதரவானவர்களோ பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவானவர்களோ இதை செய்வதற்கு எந்த வாய்ப்புகளும் இல்லை. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் பிரான்சுடைய தலைவர் மெக்ரோன் போன்றவர்கள் தரையிறங்கி இருக்கின்ற பொழுது அவர்கள் காசாவுக்காக ஒரு மாநாட்டை நடத்துவதற்கு முன்வந்திருக்கின்ற பொழுது இந்த குண்டுவெடிப்புகள் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விடயமாக மாறியிருக்கின்றது. அதிலும் ஆரம்பத்தில் இந்த எகிப்தினுடைய தலைவர் எல்சிசி இந்த மாநாட்டிற்கு நெதன்யாகுவுக்கு அழைப்பு விடுத்திருந்தார் என்ற செய்திகளும் வெளியாக இருந்தன. நெதன்யாகு கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்ட போதிலும் துருக்கி அதிபர் எர்டோகன் நெதன்யாகு இந்த மாநாட்டில் கலந்து கொண்டால் தான் ஒருபோதும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள மாட்டேன் என திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். அதைவிட துருக்கி அதிபருடைய விமானம் எகிப்து வந்தபோதும் நெதன்யாகு வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் அவர் தரையிறங்காமல் செங்கடலின் மேலே வட்டமிட்டு கொண்டிருந்ததாகவும் பின்னர் நெதன்யாகு வருகை ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது, நெதன்யாகு வருகை தரவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரேயே துருக்கி அதிபர் எர்டோகன் தரையிறங்கினார் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. துருக்கி அதிபர் எர்டோகன் மீது எவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட இந்த நேரத்திலே நெதன்யாகு இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்திருக்கக்கூடிய ஒருவர் துருக்கி அதிபர் என்ற கருத்துக்களை பல ஊடகங்கள் தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். காசா மக்களை இவ்வளவு படுகொலைகளை அழிவுகளை ஏற்படுத்திவிட்டு அதற்கு காரணமான நெதன்யாகுவை எந்த முகத்தோடு எகிப்தினுடைய எல்சிசி வரவழைத்தார் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. எது எவ்வாறு இருப்பினும் இந்த குண்டுவெடிப்புகள் இன்றைய தினம் இவ்வளவு நாளும் எகிப்தில் நடைபெறவில்லை. காசாவில் இவ்வளவு மோசமான யுத்தம் படுகொலைகள் நடைபெற்ற போது கூட எகிப்தில் எந்த ஒரு சம்பவங்களும் நடைபெறாத நாளில் காசா உச்சி மாநாட்டின் போது ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இரண்டு தினங்களுக்கு முன்பாக எகிப்துக்கு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக வந்த கத்தாரினுடைய உயர்மட்ட நான்கு தூதுவர்கள் கார் விபத்தில் கொல்லப்பட்டதான செய்திகள் வெளியாகி இருந்தன. இது வாகனம் வேகமாக சென்றதில் ஏற்பட்ட விபத்து என்றுதான் கூறப்படுகின்றது. ஆனால் இன்று நடைபெற்ற சம்பவங்களை பார்க்கின்ற பொழுது இந்த சம்பவங்களின் பின்னணியிலும் யாராவது இருக்கின்றார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக எழுந்திருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான பதில்களை தொடர்ச்சியாக தேடுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.